இப்போ புரிஞ்சது. புதுசாக லா படித்து பழகுற. எங்கே நேராக போனால் என்ன அடிப்பானோ, எவன் என்ன பண்ணுவானோன்னு பயந்து என்னை வச்சு டெஸ்ட் பண்ணுற இல்லை?
என் வாதத்தின் மீது உனக்கு நம்பிக்கை இல்லை என்றால் என்னை கேள்வி கேட்டுப்பார், உனக்கு திறமை இருந்தால்.
எங்கிட்டயே மோதி பார்க்குறியா? நான் பார்க்க தான் இப்படி இருப்பேன், ஆனால் என் வாதத்தை பற்றி உனக்கு தெரியாது.
வாதத்தை நான் ஆரம்பிக்கட்டுமா இல்லை நீ ஆரம்பிக்கிறாயா? Come on, come on.
பிரிக்க முடியாதது.
சட்டமும் உரிமையும்.
பிரிக்கக்கூடியது.
புகார்தாரரும் மாநிலமும்.
சேர்ந்தே இருப்பது.
பிரச்சனையும் வழக்கும்.
சேராமல் இருப்பது.
மனுவும் மறுப்பும்.
சொல்லக்கூடாதது.
வழக்குரையில் பொய்.
சொல்லக்கூடியது.
காரணமும் பிரார்த்தனையும்.
பார்க்கக்கூடாதது.
சார்பும் சந்தேகமும்.
பார்த்தே ரசிப்பது.
சாட்சியும் விவாதமும்.
கலையில் சிறந்தது.
வக்காலத்து.
நாடகம் என்பது.
விசாரணை.
பாட்டுக்கு.
வாதி.
வீணைக்கு.
தலைமை விசாரணை.
அழகுக்கு.
பிரதிவாதி.
சொல்லுக்கு.
குறுக்கு விசாரணை.
வில்லுக்கு.
மறு விசாரணை.
ஆசைக்கு.
தீர்ப்பு.
அறிவுக்கு.
தீர்வு.
ஐயா ஆளை விடு, எனக்கு தெரிஞ்சது இவ்வளவுதான்.
ஐயோ, நான் ஊருக்கு போறேன். எனக்கு டிக்கெட் எடுத்து கொடுங்க.